புதுச்சேரி மாநிலம் முழுவதும் தற்போது நடைபெற்று வரும் சிறப்பு வாக்காளர் தீவிர திருத்த முகாம் பணிகளில் வாடகை வீடுகளில் வசிக்கும் வாக்காளர்களின் பெயர்கள் தவறாக ஷிப்டட் என பதிவு செய்யப்பட்டு நீக்கப்படுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் நமது மக்கள் கழக தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி மாவட்ட ஆட்சியர் மற்றும் தலைமை தேர்தல் அதிகாரிகளிடம் மனு அளித்து வாடகை வீடுகளில் வசிக்கும் தகுதியான வாக்காளர்களின் வாக்குரிமையை பாதுகாக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். அவர் வெளியிட்ட அறிக்கையில், நகரப் பகுதிகளில் பெரும்பாலான ஏழை எளிய மற்றும் நடுத்தர வர்க்க மக்கள் அதிக வாடகை காரணமாக இடம் மாறி குடிபெயர்கின்றனர். இதனால் பிஎல்ஓக்கள் சென்று பார்க்கும் போது அந்த முகவரியில் வாக்காளர்கள் இல்லாததால் ஷிப்டட் என குறிப்பிடுவது வழக்கம். இதனால் ஆயிரக்கணக்கான வாக்காளர்கள் தங்கள் வாக்குரிமையை இழக்கும் நிலை உருவாகியுள்ளது என தெரிவித்துள்ளார். மேலும் சில அரசியல் கட்சிகளின் பூத் முகவர்கள் தங்களது கட்சிக்கு எதிராக வாக்களிக்கக்கூடியவர்களின் பெயர்களை பட்டியலில் இருந்து நீக்க முயற்சி செய்வதாகவும் அவர் குறிப்பிட்டார். அவர் தொடர்ந்து வாடகை வீடுகளில் வசிக்கும் வாக்காளர்களின் இருப்பிட சான்றாக ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, வாக்காளர் அட்டை, வங்கி பாஸ்புக் ஆகியவற்றை ஏற்றுக்கொண்டு அவர்களின் பெயரை வாக்காளர் பட்டியலில் தொடர்ச்சியாக சேர்க்க வேண்டும் என வலியுறுத்தினார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் வாக்காளர்களின் உரிமை பறிக்கப்படாமல் பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என சட்டமன்ற உறுப்பினர் நேரு தெரிவித்துள்ளார். கடலூர் புதுச்சேரி நெடுஞ்சாலையில் அடிக்கடி விபத்து ஏற்படுவதை தடுக்கும் வகையில் குறிப்பாக நோனாங்குப்பம் படகு குழாமிலிருந்து அரியாங்குப்பம் காவல் நிலையம் வரை உள்ள மணவெளி தொகுதிக்குட்பட்ட நெடுஞ்சாலையில் மைய தடுப்பு சுவர் அமைக்க சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை தேசிய நெடுஞ்சாலை கோட்டம் மூலம் ரூபாய் அறுபது லட்சம் திட்ட மதிப்பீட்டில் அரியாங்குப்பம் காவல் நிலையம் முதல் நோனாங்குப்பம் படகு குழாம் வரை மைய தடுப்பு சுவர் அமைக்கும் பணியினை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தேசிய நெடுஞ்சாலை கூட்டம் செயற்பொறியாளர் பன்னீர், உதவி பொறியாளர் கண்ணன், இளநிலை பொறியாளர் மணிவண்ணன் மற்றும் மணவெளி தொகுதி பாஜக நிர்வாகிகள், அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட மூலகுளம் ஜே ஜே நகர் பகுதியில் நீண்ட காலமாக கழிவுநீர் வாய்க்கால்கள் சுத்தம் செய்யப்படாமல் குப்பைகள் அகற்றப்படாமல் இருப்பதால் கொசுக்கள் பெருகி டெங்கு காய்ச்சல் தொற்று அபாயம் அதிகரித்துள்ளது. இந்நிலையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு அப்பகுதியைச் சேர்ந்த ஒரு சிறுமி டெங்கு காய்ச்சலால் உயிரிழந்தது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து பாஜக மாநில துணைத் தலைவர் சரவணன் நகராட்சி நிர்வாகத்தின் கவனத்திற்கு இப்பிரச்சனையை எடுத்து சென்று அப்பகுதி மக்களின் நிலைமையை விளக்கி உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொண்டார். நகராட்சி நிர்வாகத்தின் ஒத்துழைப்புடன் சரவணன் தலைமையில் அப்பகுதியில் துப்புரவு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு கழிவுநீர் வாய்க்கால்கள் மற்றும் குப்பைகள் அகற்றப்பட்டன.
புதுச்சேரி வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள புனித லூர்து அன்னை திருத்தலத்தில் ஆண்டுதோறும் மறைபரப்பு ஞாயிறு திருவிழா நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இவ்வாண்டு மறைபரப்பு ஞாயிறு உணவு திருவிழா மற்றும் விளையாட்டு திருவிழா ஆகியவை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு அதிபர் தந்தை ஆல்பர்ட் அடிகளார் தலைமை தாங்கினார். பள்ளி முதல்வர் ஆல்வின் அன்பரசு, அருட்தந்தை அலெக்ஸ் டொமினிக் சாவியோ மற்றும் அன்பிய வழிகாட்டிகள், இறைமக்கள், இளைஞர்கள் உட்பட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மேலும் மறைபரப்பு திருவிழாவினை முன்னிட்டு சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை கலந்து கொள்ளும் அனைத்து விதமான விளையாட்டுப் போட்டிகளும் நடத்தப்பட்டது. இதுகுறித்து அதிபர் தந்தை ஆல்பர்ட் அடிகளார் கூறுகையில், மறைபரப்பு ஞாயிறு என்பது நற்செய்தி அறிவிக்கும் பணிக்காக மக்கள் தாராளமாக நிதியுதவி வழங்குவது இவ்விழாவின் நோக்கமாகும். நற்செய்தி அறிவிப்பும் பணிக்காக உணவு திருவிழா நடைபெறுகிறது. நடைபெறும் உணவு திருவிழாவில் உணவுப் பொருட்களை வாங்கி அதன் மூலம் பொதுமக்கள் தாராளமாக நிதியுதவி வழங்குகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கோட்டுச்சேரி கொம்யூன் ராயன்பாளையம் பகுதியைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி பக்கிரிசாமி உடல்நல குறைபாடுகள் காரணமாக நடமாடுவதில் ஏற்பட்டுள்ள சிரமத்தை விளக்கி வீல் சேர் வழங்குமாறு நெடுங்காடு கோட்டுச்சேரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்காவை அணுகி கோரிக்கை விடுத்தார். அவரது கோரிக்கையை ஏற்று உடனடியாக நடவடிக்கை எடுத்த சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா பக்கிரிசாமிக்கு வீல் சேர் வழங்கி உதவினார். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநிலங்களில் வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு மற்றும் கணக்கெடுக்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் நமது மக்கள் கழக தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி கோவிந்தசாலை பள்ளிக்கூட முதல் வீதியில் நடைபெற்று வந்த வாக்காளர் கணக்கெடுக்கும் பணிகளை நேரில் பார்வையிட்டார். அங்கு பணியில் ஈடுபட்டிருந்த அதிகாரிகளிடம் பணிகள் குறித்து அவர் விரிவாக விளக்கம் கேட்டறிந்தார். மேலும் வாக்காளர் பட்டியலில் எந்தவித தவறுகளும் ஏற்படாமல் ஒவ்வொரு குடும்பத்திலும் சரியான விவரங்கள் பதிவாகும் வகையில் துல்லியமாக பணிகள் மேற்கொள்ளுமாறு சட்டமன்ற உறுப்பினர் நேரு அறிவுறுத்தினார். சபாநாயகர் செல்வம் பிறந்த நாளை முன்னிட்டு பாஜக மாநில தலைவர் வி பி ராமலிங்கம் முன்னிலையில் பாஜக ஆலயம் மற்றும் ஆன்மீக பிரிவின் மாநில தலைவர் சாய் சுதாகர் ஏற்பாட்டில் புதுச்சேரி மணக்குள விநாயகர் ஆலயத்தில் தங்கத்தேர் எடுத்து அபிஷேகம், அர்ச்சனை, அன்னதானம் ஆகியவை வழங்கப்பட்டது.
இதில் வல்லுநர் பிரிவு மாநில தலைவர் நாகராஜ், பாஜக ஆலயம் மற்றும் ஆன்மீக பிரிவு மாநில இணை அமைப்பாளர் ஜெயபால், மாநில செயற்குழு உறுப்பினர் ஆனந்தக்கண்ணன், நகர மாவட்ட பொதுச் செயலாளர் சீனு, ஆலய மற்றும் ஆன்மீக பிரிவின் நகர மாவட்ட அமைப்பாளர் சேரலாதன், இணை அமைப்பாளர்கள் பூபாலன் மற்றும் விஜய், உழவர்கரை மாவட்ட இணை அமைப்பாளர் முத்து, அரியாங்குப்பம் மாவட்ட அமைப்பாளர் முருகன், காமராஜ் நகர் தொகுதி நிர்வாகி S K R Selvakumar, Ranjith, Kumaragurupallam Siva, Thattanchavadi தொகுதி நிர்வாகி ரமணா ஆகியோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட ரெட்டியார்பாளையம் பகுதியில் ஜேசிஎம் மக்கள் மன்றத்தை சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் உழவர்கரை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன், ஜேசிஎம் மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் உள்ளிட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். தொடர்ந்து நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு சேலை மற்றும் இனிப்புகளை சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் வழங்கினார். முன்னதாக இந்திரா காந்தி சதுக்கத்திலிருந்து ரெட்டியார்பாளையம் ஜேசிஎம் மக்கள் மன்றம் அலுவலகம் வரை ரோட் ஷோ சமூக சேவகர் சார்லஸ் மார்டினுக்கு வழிநெடுகிலும் பொதுமக்கள் வரவேற்பு அளித்தனர்.
ஒரே லைன் ஒரே லைன்ல வாங்க.
முதல் உலகப் போர் நிறைவு பெற்றதன் நூற்றி ஏழாவது நினைவு நாள் அரசு சார்பில் அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி கடற்கரை சாலையில் உள்ள போர் வீரர்கள் நினைவு தூணில் இந்தியாவிற்கான பிரெஞ்சு தூதர் தியரி மாத்து மற்றும் புதுச்சேரிக்கான பிரான்ஸ் நாட்டு துணை தூதர் எட்டியன் ரோலன் பியக் ஆகியோரும் புதுச்சேரி அரசு சார்பில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் மலர் வளையம் வைத்து முதல் உலகப் போரின் போது உயிர்நீத்த வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தினர். முன்னதாக இந்தியா பிரான்ஸ் நாட்டின் தேசிய கொடிகள் ஏற்றப்பட்டு இரு நாட்டு தேசிய கீதங்கள் இசைக்கப்பட்டு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது.
கொஞ்சம் பின்னாடி வாங்க.
உள்ள பொண்ணுனா யாருமே ஒழுங்கா வந்துருங்க எல்லாரும்.
கொஞ்சம் பின்னாடி வாங்க. அண்ணன் எவ்வளோ வரணும் சொல்லு. நிறைய பேர் நிற்கிறாங்க.
புதுச்சேரி அனைத்து கிராம பஞ்சாயத்து ஊழியர்கள் சங்கம் சார்பில் பணி நிரந்தரம் மற்றும் முப்பத்து மூன்று மாத ஏழாவது ஊதியக்குழு நிலுவைத் தொகை வழங்க வலியுறுத்தி இரண்டாவது நாளாக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் சட்டப்பேரவை முன்பு நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு சங்க தலைவர் காத்தவராயன் தலைமை தாங்கினார். தொடர்ந்து ஊழியர்கள் தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தியும் மாநில அரசை கண்டித்தும் முழக்கங்களை எழுப்பினர். நிகழ்ச்சியில் டாக்டர் கலைமாமணி நமச்சிவாயம், அரசு ஊழியர் சம்மேளன அமைப்பு செயலாளர் ஆனந்த் கணபதி, ஆலோசகர் கலியபெருமாள், அரசு ஊழியர் சம்மேளன செயல் தலைவர் ராதாகிருஷ்ணன் மற்றும் கிராம பஞ்சாயத்து சங்க ஊழியர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி உள்ளாட்சித்துறை மற்றும் புதுச்சேரி நகராட்சியின் தலைமையில் கோத்ரேஜ் நுகர்வோர் தயாரிப்புகள் லிமிடெட் சமூக பொறுப்புணர்வு ஆதரவுடன் குடிமக்களின் ஈடுபாடு மற்றும் முழுமையான கழிவு மேலாண்மை தீர்வுகள் மூலம் குப்பை கிடங்கின் சுமையை குறைக்க ஃபீட்பேக் ஃபவுண்டேஷன் ஒருங்கிணைந்த திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தூய்மை பணியாளர்களின் உடல்நலத்தை கருத்தில் கொண்டு பாண்டிச்சேரி இன்ஸ்டிடியூட் மெடிக்கல் சயின்ஸ் உறுதுணையுடன் தூய்மை பணியாளர்களுக்கான சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் பொது மருத்துவம், கண், பல், எலும்பு சார்ந்த மருத்துவ வல்லுநர்கள் கலந்து கொண்டு சுமார் நூற்று ஐம்பது தூய்மை பணியாளர்கள் கலந்து கொண்டு மருத்துவர்களின் அறிவுரைகளையும் சிகிச்சைகளையும் இலவசமாக மருந்து மாத்திரைகளையும் பெற்று சென்றனர். தூய்மை பணியாளர்கள் இதுபோன்ற மருத்துவ முகாம்கள் அடிக்கடி நடத்தினால் சிறப்பாக இருக்கும் என தெரிவித்தனர். புதுடெல்லியில் சக்தி வாய்ந்த கார் வெடிகுண்டு வெடித்து பத்து நபர்கள் உயிரிழந்த நிலையில் அதன் தொடர்ச்சியாக நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் காவல்துறை அதிகாரிகள் தொடர் பாதுகாப்பு கண்காணிப்பில் தீவிரம் காட்டி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக விழுப்புரம் மாவட்டம் காவல் கண்காணிப்பாளர் சரவணன் தலைமையில் அதிரடி வாகன சோதனையில் ஈடுபட்டனர். இதில் விழுப்புரம் பேருந்து நிலையம் உள்ளிட்ட பல இடங்களில் சோதனை நடைபெற்றது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் புதுச்சேரி மாநில செயலாளர் சலீம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர், திமுக, காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி பலமாக உள்ளது. தற்போது தேஜா கூட்டணி கலகலத்து போய் இருப்பதால் பாஜக பி டீமாக ஜேசிஎம் உருவாகியுள்ளது. இதனை கண்டிப்பாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி முறியடிக்கும். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் ஏஐடியூசியில் சேது செல்வத்திற்கு பொறுப்புகள் கொடுக்கப்பட்டு பணியாற்றினார். இடப்பிரச்சனையில் சேது செல்வம் தலையிட்டு ஒரு சுல்தாவிடம் ரூபாய் பதினைந்து லட்சம் வாங்கியிருப்பதாக புகார் வந்தது. பொது வாழ்க்கையில் ஈடுபடும் கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகி பணம் வாங்குவதை எப்படி ஏற்க முடியும்? இதுகுறித்து சேது செல்வத்திடம் தன்னிலை விளக்கம் கேட்கும் போது மறுத்தார். பிறகு ஆதாரத்துடன் கேட்கும் போது ஒப்புக்கொண்டார். இதனால் அவரை ஒரு வருடத்திற்கு கட்சியிலிருந்து நீக்கினோம். இதனை வெளியே சொல்லவில்லை. ஆனால் அவர் தட்டாஞ்சாவடி தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு தராமல் சூழ்ச்சி நடப்பதாக கூறியிருக்கிறார். தொகுதி உடன்பாடு இன்னும் தொடங்கவே இல்லை. அதற்கான காலகட்டம் வரும்போதுதான் கிடைக்கும் தொகுதியை பொறுத்து வேட்பாளரை கட்சி முடிவு செய்ய முடியும். சேது செல்வம் கூறுவது இருநூறு சதவீதம் பொய். அவரால் கட்சிக்கு கெட்ட பெயர் வந்ததால் நடவடிக்கை எடுத்துள்ளோம் என தெரிவித்தார்.
கட்சியுடைய மாநில குழு கடந்த நவம்பர் ஒன்றாம் தேதி என்று கூடியது. அது பத்திரிகையில செய்திகளை தீர்மானங்கள் வந்தது. அந்த கூட்டத்திலையும் தோழர்கள் கேள்வி கேட்கும்போது அது நாங்கள் விசாரிக்கிறோம்னு சொன்னோம். அப்போ இன்னும் பல ஆதாரங்கள் வந்தது. வரும்பொழுது ஆஹ் அவர் மேல நடவடிக்கை இல்லை, அப்பெல்லாம் நடவடிக்கை எடுக்கல. நிறைய ஆதாரங்கள் வரும்போது கூட்டு பேசுறோம். கூட்டு பேசும்போது அப்புறம் ஒத்துக்கிறார். முதல்ல மறைக்கிறாரு, அப்புறம் ஒவ்வொன்றா ஒத்துக்கிறார். பதினஞ்சு லட்சம் ரூபாய் ஒத்துக்கிறார். அப்போ இது வந்து எங்களுக்கெல்லாம் பேர் அதிர்ச்சி. ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாய் ஒரு பிரச்சனையில வாங்குறான்னா இது எப்படி கட்சி அனுமதிக்கும்? எனவே சேது செல்வம் அவர் ஒரு பிரச்சனை இல்லை, கட்ட பஞ்சாயத்து என்கின்ற அடிப்படையில பதினஞ்சு லட்சம் ரூபாய் வாங்கியது நிரூபணமானது காரணமாக அவரும் ஒத்துக்கொண்டார். அவரும் ஒத்துக்கொண்டு கட்சியில முடிவாகி அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணோம் சஸ்பெண்ட் பண்ணோம் தற்காலிக நீக்கம் பண்ணோம். ஒரு வருஷ காலத்துக்கு தற்காலிக நீக்கம் பண்ணோம், அவ்வளவுதான். இது கூட வெளியில சொல்லக்கூடாது கட்சியுடைய முடிவு. ஊடகத்துல கட்சிக்குள்ள எடுக்கிற முடிவு என்பதுதான் கட்சியுடைய முடிவு. ஆனால் என்ன சொல்றாரு, நேத்து பிரஸ் மீட் கொடுத்து அவர் வந்து என்னென்னவோ சொல்றாரு. என்ன சொல்றா, தட்டாஞ்சாவடி தொகுதி எனக்கு கிடைக்காதுன்னு சூழ்ச்சி நடக்குது. உங்களுக்கே தெரியும், யாரோ தொகுதி உடன்பாடு பத்தி பேசுறோமா எங்கேயாவது? காங்கிரஸ் சொல்லுது முப்பது, திமுக சொல்லுது முப்பது, நாங்க நாலு சொல்றோம், இப்படிதான் இருக்குது. தொகுதி உடன்பாடு இன்னும் ஆரம்பிக்கப்படவே இல்லை. தொகுதி உடன் உங்களுக்கு தெரியும், தேர்தல் காலத்துல தொகுதி உடன்பாடு என்பது அதுக்கான ஒரு காலகட்டம் வரும், அதுல பேசுவோம், அதுல என்ன தொகுதின்னு கிடைக்கும் ஒவ்வொரு தொகுதி. அந்த அடிப்படையில தான் அப்புறம் தொகுதி வந்த பிறகு வேட்பாளர் கட்சி முடிவு பண்ணும். எங்கள் கட்சியை பொறுத்தவரை ஒரு வேட்பாளர் என்கிறவர் அல்லது வேட்பாளராக இருந்து எம்எல்ஏ ஆக சட்டமன்றத்தில் போகிறவர் கட்சியுடைய ஊழியர் தான். கட்சியுடைய அவர் எம்எல்ஏ சம்பளத்தில் லெவி தரணும். இதெல்லாம் கட்சியுடைய எம்எல்ஏ சட்டமன்றத்துல வந்து கட்சியுடைய ஊழியராக, மக்களுக்கான ஊழியராக கட்சி தான் அனுப்பி வைக்குது. இதுதான் வந்து கட்சியுடைய நடைமுறை. அதான் எல்லா மக்கள் சுப்பையா காலத்திலிருந்து எந்த தலைவரும் அப்படிதான் பண்ணுவாங்க. இதுதான் நட நடைமுறை. தொகுதி எல்லாம் வந்து இப்ப உடன்பாடு எங்குமே பேசப்படல. அவர் சொல்லுகிறார் தொகுதி உடன்பாடு, தட்டாஞ்சாவடி தொகுதி எனக்கு கிடைக்க விடாமல் சூழ்ச்சி நடக்குது. அந்த சூழ்ச்சி கீழ்ச்சியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதே போல தோழர் நாரா கலைநாதன் பத்தி சொல்றாரு அவர். நாரா கலைநாதன் வந்து தவறா வழிகாட்டாரு, அதெல்லாம் கிடையாது. முற்றிலும் இருநூறு பர்சன்ட் பொய் சொல்றாரு. எங்க கட்சியில கமிட்டி தான், நிர்வாக குழு தான் இருக்கு. எல்லா தலைவர்களும் எல்லாருடைய தோழர்களுடைய கருத்து தான் கட்சி செயல்படும். யாரும் கட்சியை தவறாக வழிநடத்த முடியாது. கட்சியில இருந்து கொண்டு தவறாக செயல்பட்டால் தான் கட்சி நடவடிக்கை எடுக்கும். அதுதான் சேது செல்வம் மீது பாய்ந்தது. கட்சியில பொறுப்பு எடுத்துக்கொண்டு, தொழிற்சங்கத்துல பொறுப்பு எடுத்துக்கொண்டு அவர் வந்து ஆஹ் இந்த மாதிரி தப்பா பண்ணும்போது சமூகத்துல கட்சிக்கு என்ன கெட்ட பேர் வருமா இல்லையா? அதுதான் கட்சி நடவடிக்கை எடுக்கும்.
சுயசார்பு இந்தியா என்ற திட்டத்தின் மூலமாக அனைத்து தொழில்களிலும் சுய தொழில் செய்யும் தொழில் முனைவோரை சந்தித்து ஆலோசனை மற்றும் தொழிலை எப்படி முன்னேற்றம் செய்வது குறித்து ஆலோசனை வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் உள்நாட்டு உற்பத்தி பொருட்களை ஊக்குவிப்பது, அனைவரும் உள்நாட்டு உற்பத்தி பொருட்களை பயன்படுத்துவது என்ற அடிப்படையில் ஒவ்வொரு தொகுதிகளிலும் சுய தொழில் முனைவோரை சந்தித்து ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட காமாட்சியம்மன் கோவில் வீதியில் உள்ள ராஜ்பவன் தொகுதி பாஜக அலுவலகத்தில் மாநில தலைவர் வி பி ராமலிங்கம் தலைமையில் சுய தொழில் முனைவோரின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு பாஜக வல்லுநர் பிரிவின் மாநில அமைப்பாளர் நாகராஜன் முன்னிலை வகித்தார். சுயசார்பு இந்தியாவின் புதுச்சேரி மாநில பொறுப்பாளர் டாக்டர் ஜெயலட்சுமி மற்றும் துணை பொறுப்பாளர் சரவணன், பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் ஆனந்த கண்ணன், நகர மாவட்டத்தினுடைய செயலாளர் சுகந்த மலர், மீனவர் அணியின் நகர மாவட்ட அமைப்பாளர் கதிரவன் ஆகியோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். மேலும் ராஜ்பவன் தொகுதியை சேர்ந்த தொழில் முனைவோர் மற்றும் மகளிர்கள், பாஜக நிர்வாகிகள் விஜயகுமார், மஞ்சினி, அருண்குமார், செல்வம், பிரகாஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட மகளிர்கள், இளைஞர்கள் பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து சுயசார்பு உறுதிமொழியை அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் சிலை சங்கையாவால் நிறுவப்பட்டது. இதைத் தொடர்ந்து சிலை திறப்பு விழா ரெட்டியார்பாளையத்தில் உள்ள தனியார் உணவகத்தில் நடைபெற்றது. சிலையை அகில இந்திய முக்குலத்தோர் பாசறை தலைவர் சிற்றரசு திறந்து வைத்தார். இதில் புதுவை மாநில அகில இந்திய முக்குலத்தோர் பாசறை நிர்வாகிகள் மலர் தூவி தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து தனியார் மஹாலில் முப்பெரும் விழா நடைபெற்றது. விழாவில் சுதந்திர இந்தியாவின் விடுதலை போராட்ட வீர வரலாற்றில் நிலைத்து நின்ற நமது தமிழ் முன்னோர்களின் தியாகத்தை போற்றும் விழா, ஸ்ரீ ராஜராஜ சோழர் நூற்று நாற்பதாவது சதய விழா, மாவீரர் மருது பாண்டியன் இருநூற்று இருபத்தி நான்காவது குருபூஜை விழா மற்றும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் நூற்று பதினெட்டாவது ஜெயந்தி விழா மற்றும் குருபூஜை விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அகில இந்திய முக்குலத்தோர் பாசறை தலைவர் சிற்றரசு தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சியின் புதுவை மாநில தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான வி பி ராமலிங்கம் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில மகளிர் அணி தலைவி தாமரை செல்வி மற்றும் நாராயணசாமி வேலுநாச்சியார் இயக்கம் கலைவரதன், ஓம் சக்தி ரமேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் தமிழ்செல்வன், சென்னை மதுரை ஹைகோர்ட் வழக்கறிஞர் சந்தோஷ் சிற்றரசு, காரைக்கால் மாவட்ட செயலாளர் முத்தழகன், புதுவை மாநில தலைவர் ராம்குமார், மாநில பொதுச் செயலாளர் சங்கையா, மாநில பொருளாளர் அழகர் மற்றும் நிர்வாகிகள் உடனிருந்தனர். புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த சேது செல்வம், பிரான்ஸ் குடியுரிமை பெற்றவரிடம் தாம் பணம் பெற்றதாக தன் மீது அபாண்டமாக பொய் குற்றச்சாட்டுகளை சுமத்தி தனது பெயருக்கும் புகழுக்கும் களங்கத்தை ஏற்படுத்தி தன்னை தேர்தலில் போட்டியிடாத அளவிற்கு தன் மீது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நாரா கலைநாதனும் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சலீமும் திட்டமிட்டு வதந்திகளை பரப்பி வருவதாக குற்றம் சாட்டினார். தன் மீது அபாண்டமாக பொய் கூறி அதை உண்மையாக மாற்ற முயற்சிக்கும் மாநில செயலாளர் சலீம் மற்றும் நாரா கலைநாதன் மீது நீதிமன்றத்தில் நஷ்டஈடு கேட்டு வழக்கு தொடர உள்ளதாக குறிப்பிட்ட சேது செல்வம், பழிவாங்கும் நடவடிக்கை கட்சியில் தொடர்வதால் தட்டாஞ்சாவடி தொகுதியில் உள்ள நிர்வாகிகள் அனைவரும் கட்சியிலிருந்து விலகி கடிதம் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
ஒரு சர்வாதிகார முறையில இல்ல இல்ல எங்களுக்கு இதான் உண்மையான தகவலை, நீங்க தப்பா சொல்றீங்க அப்படின்னு என்னை சஸ்பெண்ட் பண்ண போறேன், முதல்ல கட்சியில இருந்து நீக்க போறேன். நாங்க என்னங்க அநியாயமா, என்னங்க எதுக்கு நான் என்ன பண்ணேன், இதுக்கு போய் கட்சியில இருந்து நீக்க போறீங்கன்னு நான் கேக்குறேன். அப்புறம் கொஞ்சம் பரிதாபப்பட்டு ஒரு வருஷம் சஸ்பெண்ட் பண்ணலான்னு இருக்கிறோம் நாங்க அப்படின்னு அந்த நிர்வாக குழுல பேசுறாங்க. அப்ப கட்சியினுடைய நிர்வாக குழு நடந்தாலும் மாநில குழு நடந்தாலும் மினிஸ்ட் புத்தகத்துல கையெழுத்து வாங்குற பழக்கமே எங்க அமைப்புல இதுவரையுமே கிடையாது. நான் கிட்டத்தட்ட மாநில குழு இருபத்தஞ்சு வருஷம் இருக்கிறேன், பல பொறுப்புகள் இருந்துக்கிறேன். மாநில குழு நிர்வாக குழு எல்லாம் வந்து ஒரு வருகை பதிவேடு இருக்கா, அதை கையெழுத்து போட்டுருவாங்க. மினிஸ்ட் புத்தகத்துல கையெழுத்தே வாங்குறது கிடையாது. அந்த நிர்வாக குழுல ஸ்பெசிபிக்கா திடீர்னு ஆஹ் என்னை கையெழுத்து போட சொன்ன கையெழுத்து போட மாட்டேன்னு சொன்னேன். அதுல என்ன எழுதி இருந்தெல்லாம் எனக்கு அதை நான் எனக்கு தெரியாது. நேத்து அதுல சொல்லக்குள்ள அவர் ஒத்துக்கிற கையெழுத்து போடணும் லெட்டர் எழுதி அது சொல்லக்கூட உங்களுக்கு அது எப்படி இருந்ததுன்னு எனக்கு தெரியல. எல்லாம் கையெழுத்து போட்ட பிறகு என்ன அந்த மாதிரி நம்ம கட்சியில பழக்கமே கிடையாது, கையெழுத்து வாங்குற பழக்கம். ஏங்க நீங்க கையை புதுசா இருக்கு, இல்ல இல்ல நீ கையெழுத்து போடு அப்படின்னு சொல்லிட்டு இத முடிச்சுட்டாங்க. அப்ப என் மேல ஒரு அபாண்டமா என் மேல ஒரு நடவடிக்கைன்றதுக்காக போறாங்க, பொய் தகவலை சொல்றாங்க, சொன்னதை ஏத்துக்கல. நான் குறிப்பா தேர்தலில் போட்டியிடக்கூடாது, என்னுடைய வளர்ச்சி அவங்களுக்கு பிடிக்கல, இதுக்காக கூட்டா இந்த வேலையை செய்யறது வந்து இது மிகப்பெரிய துரோகங்க. இது இது எனக்கு பண்ற துரோகம் கிடையாது, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கௌரவத்துக்கு பண்ற துரோகங்க. இந்த துரோகம் என்பது எனக்கு கிடையாது, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கௌரவத்தை பாதிக்கக்கூடிய இந்த துரோகம் இது.
விழுப்புரம் கண்டமங்கலம் ஒன்றியத்தில் விநாயகபுரம், பள்ளிச்சேரி, கொத்தாம்பாக்கம் ஆகிய கிராமங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் படிவங்களை பி எல் ஓ அரசு அலுவலர்கள் வழங்கினர். இதனை வானூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி பார்வையிட்டார். நிகழ்ச்சியின் போது கண்டமங்கலம் தெற்கு ஒன்றிய அதிமுக செயலாளர் ராமதாஸ் ஆகியோர் நேரில் சென்று ஆய்வு செய்தனர். ஒன்றிய அவைத்தலைவர் ஏழுமலை, மாவட்ட கவுன்சிலர் நித்ய கல்யாணி ராமமூர்த்தி, ஒன்றிய கவுன்சிலர் செல்வி சுந்தரமூர்த்தி, ஒன்றிய அண்ணா தொழிற்சங்க செயலாளர் சண்முகம், கிளை செயலாளர்கள் ராஜா, தனஞ்செழியன், ஆறுமுகம், முன்னாள் ஊராட்சி செயலாளர் குமார், பூத் கமிட்டி செயலாளர் நித்யானந்தம், மேலவை பிரதிநிதி லட்சுமணன் ஆகியோர் உடனிருந்தனர். கல்வி வழியே நீடித்த அமைதியை நிலைநிறுத்தலாம் என்ற கோட்பாட்டை முன்வைத்து யூனிவர்சல் பீஸ் ஃபவுண்டேஷன் சார்பில் திருமூர்த்தி மலை உலக சமாதான அறக்கட்டளை நிறுவனர் குரு மகான் தலைமையில் தனிநபர் அமைதி உலக அமைதி என்ற தலைப்பில் உலகளாவிய அமைதி தின விழா புதுச்சேரி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது.
இந்த நிகழ்வில் மனிதநேயம், கருணை, சகோதரத்துவம் மற்றும் உலக ஒருமைப்பாட்டை வலியுறுத்தும் ஒரு முக்கியமான முயற்சியாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பிரபல தமிழ் சினிமா நடிகை நமிதா பங்கேற்று தியானத்தில் ஈடுபட்டு உலக அமைதியை வலியுறுத்தினார். விழாவில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட உணர்வாளர்கள் ஒன்று சேர்ந்து அமைதி, அன்பு, ஒற்றுமை, ஞானம் ஆகிய உயர்ந்த மனித மதிப்புகளை பதினொன்று பதினொன்று மணியளவில் ஒரு நிமிடம் அமைதி காத்து கொண்டாடினர். உலக அமைதிக்காக இணைந்து செயல்படுவோம், மனித குலத்தில் அன்பும் ஒற்றுமையும் பரவட்டும் என்ற வகையில் இந்த விழா நடைபெற்றது. இதில் புதுச்சேரி ஆச்சாரியா பள்ளியை சார்ந்த மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள், தன்னார்வலர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் பதினேழாவது மாநில மாநாடு புதுச்சேரி லெனின் வீதியில் உள்ள தனியார் மஹாலில் நடைபெற்றது. மாநாட்டையொட்டி சாரம் ஜீவானந்தம் திடலில் பேரணி நடைபெற்றது. முன்னதாக போதைக்கு எதிரான போராட்ட சுடர் கொடியை முன்னாள் மாநில தலைவர் சரவணன் எடுத்து தர மாநில குழு உறுப்பினர்கள் அஜித்குமார், ஜெயபிரகாஷ் பெற்றுக் கொண்டனர். தொடர்ந்து அங்கிருந்து சுடர்கொடியுடன் பேரணி நடைபெற்றது. மாநாட்டுக்கு மாநில தலைவர் கௌசிகன், துணைத் தலைவர் லீலாவதி ஆகியோர் தலைமை குழு உறுப்பினர்களாக தேர்வு செய்யப்பட்டனர். முன்னதாக மாநாட்டு திடலில் மாநாடு கொடியை மத்திய குழு உறுப்பினர் ஆனந்த் ஏற்றி வைத்தார். மாநாட்டை வாழ்த்தி இந்திய மாணவர் சங்கத்தின் மாநில செயலாளர் பிரவீன்குமார் பேசினார். தொடர்ந்து நடைபெற்ற பிரதிநிதிகள் மாநாட்டில் செயலாளர் சஞ்சய் சேகரன் வெள்ளை அறிக்கை சமர்ப்பித்தார். வரவு செலவு அறிக்கை பொருளாளர் ரஞ்சித்குமார் தாக்கல் செய்தார். பிரதிநிதிகள் விவாதத்திற்கு பிறகு புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர். பின்னர் நிறைவாக சங்கத்தின் அகில இந்திய தலைவர் மக்களவை உறுப்பினர் ரஹீம் மாநாட்டை நிறைவு செய்து பேசினார். நிர்வாகிகள் ஜெயராஜ், விண்ணரசன், கவியரசன், வினோத்குமார், சிந்து, ஸ்ரீதர், நிலவழகன் உள்ளிட்டோர் மாநாட்டில் பங்கேற்றனர். மாநாட்டில் புதுச்சேரியில் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்க ஆட்சியாளர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும், கஞ்சா உட்பட போதை கலாச்சாரத்தை ஒழிக்க வேண்டும், படித்த இளைஞர்களுக்கு வேலையில்லா கால நிவாரணமாக மாதம் ரூபாய் ஐந்தாயிரம் வழங்க வேண்டும், அரசு துறைகளில் காலியாக உள்ள பத்தாயிரம் இடங்களை நிரப்ப வேண்டும், அரசு பணிக்கு வயது தளர்வு அளிக்க வேண்டும், தொழிற்சாலை நிறுவனங்களில் உள்ளூர் இளைஞர்களுக்கு எண்பது விழுக்காடு வேலை வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. வடகிழக்கு பருவமழை முன்னிட்டு காரைக்கால் மழைநீர் வடிகால் வாய்க்கால்களை தூர்வாரும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. மழைக்காலங்களில் குடியிருப்புகளில் நீர் தேங்காமல் தடுக்கும் நோக்கில் மாவட்ட ஆட்சியர் ரவி பிரகாஷ் பொதுப்பணித்துறை மற்றும் நகராட்சி அதிகாரிகளுக்கு பணிகளை விரைவாக நிறைவு செய்யுமாறு உத்தரவிட்டிருந்தார். இதனையடுத்து காரைக்கால் காமராஜர் சாலையில் நடைபெற்று வரும் மழைநீர் வடிகால் பணிகளை அமைச்சர் திருமுருகன், மாவட்ட ஆட்சியர் ரவி பிரகாஷ் ஆகியோர் நேரில் பார்வையிட்டனர். ஆய்வின் போது மழைநீர் குடியிருப்புகளில் தேங்காமல் இருக்க தேவையான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் உடனடியாக மேற்கொள்ளுமாறு பொதுப்பணித்துறை மற்றும் நகராட்சி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினர். மேலும் வடிகால் வாய்க்கால்கள் மற்றும் சாலையோரங்களில் குப்பைகள், பிளாஸ்டிக் கழிவுகள் தேங்காமல் இருக்க தேவையான பராமரிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். மழைக்காலத்தை முன்னிட்டு நடைபெற்று வரும் தூர்வாரும் பணிகள் மாவட்டம் முழுவதும் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாக மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
போட்டால் இதை குறுக்க இங்கிட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு ஒரு வாய்க்கால் ஒன்று போயிடும்.
அண்ணா குறுக்க போகிறீங்க.
அந்த வாய்க்காலில் விழுந்து இதுலேருந்து போயிட்டு அந்த அதில் தான்
நீங்கள் கொஞ்சம் ஓரமாக வந்துடுங்க.
இதை கொண்டாந்து அது வரைக்கும் இதுலேருந்து போகிறது இதுதான் சார் தண்ணி வந்துட்டு இந்த அந்த இதில் தான் அந்த தண்ணி போகும்.
இந்த தண்ணி இவ்வளோ தண்ணி ஃப்ளோ வந்து அதை போக முடியும். அதில் எல்லாம் ஒரு அடி காணு எல்லாம் ஜாமாகி போயிட்டு இருக்கு. அதே நம்ம பார்த்துக்கணும். வாட்டர் ஃப்ளோ ஆகிடும். இது நாலு அடி இருக்குன்னா அடுத்த பக்கம் நாலே காலு, நாலரை அப்படிதான் வரும். அப்படியே போயிட்டே இருக்கும்.
விழுப்புரம் அருகே கெடார் கிராமத்தை சேர்ந்தவர் கண்ணப்பன். இவரது மகன் ராமச்சந்திரன். இவர் நவம்பர் மூன்றாம் தேதி சென்னையிலிருந்து தனக்கு சொந்தமான மோட்டார் பைக்கில் ஈசிஆர் வழியாக வந்துள்ளார். இவர் மரக்காணம் தீர்த்தவாரி அருகில் வந்தபொழுது அவரது மோட்டார் பைக் திடீரென பழுதாகியுள்ளது. இதனால் ராமச்சந்திரன் தனது மோட்டார் பைக்கை சாலையோரம் நிறுத்திவிட்டு பைக்கை சரி செய்து கொண்டு இருந்துள்ளார். அப்போது அந்த வழியாக ஒரு காரில் மூன்று திருநங்கைகள் வந்துள்ளனர். அவர்கள் ராமச்சந்திரனின் பழுதான மோட்டார் பைக் அருகில் காரை நிறுத்திவிட்டு என்ன ஏது என விசாரித்துள்ளனர். அதற்கு ராமச்சந்திரன் அவர்களிடம் தனது மோட்டார் பைக் திடீரென பழுதாகிவிட்டதாக கூறியுள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக ராமச்சந்திரனின் கழுத்தில் இருந்த இரண்டு சவரன் தங்கச் செயினை காரில் வந்த திருநங்கைகள் பறித்து சென்று காரிலேயே தப்பி சென்றனர். இதுகுறித்து ராமச்சந்திரன் மரக்காணம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். இந்த புகார் மீது மரக்காணம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து சம்பவ இடங்களில் அமைக்கப்பட்டிருந்த சிசிடிவி கேமராக்களில் பதிவான காட்சிகளை வைத்து தொடர்ந்து விசாரணை நடத்தி வந்த நிலையில் கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த லாவண்யா, நிஷா, ரெஜினா ஆகிய மூன்று திருநங்கைகளை கைது செய்து தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரியில் உள்ள விவசாய தொழிலாளர் நலசங்க உறுப்பினர் சேர்க்கை நடைமுறையை எளிமைப்படுத்தி தர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காரைக்கால் அகில இந்திய விவசாயி தொழிலாளர் சங்கம் சார்பில் காரைக்கால் வேளாண் துறை அலுவலகம் நோக்கி ஐம்பதற்கும் மேற்பட்ட விவசாயிகள் விவசாயி தொழிலாளர் நலசங்கத்தில் உறுப்பினர் சேர்க்கை நடைமுறையை எளிமைப்படுத்த வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பி பேரணியாக சென்று வேளாண் துறை துணை இயக்குநரை சந்தித்து கோரிக்கை மனுவை அளித்தனர். அப்பொழுது விவசாயிகள் அளித்த கோரிக்கைகளுக்கு விரைவில் நடவடிக்கை எடுப்பதாக வேளாண் துறை துணை இயக்குநர் உறுதியளித்தார்.